அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் Anand Srinivasan அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் அதில் நாம் இதுவரை பார்த்திராத ஒரு விஷயத்தை நுணுக்கமாக நுட்பமாக பார்த்து சொல்வதுதான் அண்ணனுடைய அறிவு புலமையின் வெளிப்பாடு. அந்த வகையில் இன்று திருப்பூர் குறித்து உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஆனால் இந்த திருப்பூரினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த 25 ஆண்டுகளில் ஒரு பெரிய சக்சஸ்.
அதுக்கு முன்னாடியே ஒரு 35-40 வருஷமாகவே பின்னலாடை பண்ணுறதுல வந்து நிட்டட் பனியன் பண்ணுறதுல டிஷர்ட் அந்த ஏரியாவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்த ஊர் திருப்பூர்.
ஆ ஆ ம்
அந்த ஏரியாவே வெஸ்டர்ன் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொங்கு மண்டலம்னு தமிழ் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த ஏரியாவே வந்து மில்லுக்கும் நூலுக்கும் ரொம்ப ஃபேமஸான ஊர்.
ம்
இன்ஃபேக்ட் கோயம்புத்தூரை ஒரு காலத்தில் மேன்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா இங்கிலாந்தில் மேன்செஸ்டரில் தான் எல்லா மில்லும் இருந்த மாதிரி கோயம்புத்தூரில் தான் மில்லெல்லாம் இருந்தது.
ஓ
பெரிய பெரிய மில் அதிபர்கள்லாம் கோயம்புத்தூரில் தான் இருந்தாங்க. ஆனால் பஞ்சு அங்கே கிடைக்காததுனால இன்றைக்கி அதோட மதிப்பு குறைஞ்சி பல மில்லுகள் மூடிவிட்டது. ஒரு காலத்தில் அது மில்லு இருந்தது. அந்த மில்லை ஒட்டி இருந்த பக்கத்து ஊர் தான் திருப்பூர். அங்கேருந்து வந்து பின்னலாடையாச்சு. ஈரோடுங்கிற ஊர் வந்து கிரே ஏரியா, கிரே கிளாத்துக்கு ஃபேமஸ் ஆச்சு. கரூருங்கிற ஊர் வந்து ஃபர்னிஷிங்ஸ், இந்த கர்டன் அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ஓ
கொசுவலைக்கும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
ஓ ஒரு அப்படியே ஒரு ஒரு தொடர்பு இருக்கு என்னன்னா இந்த 4 ஊருக்கு.
நம்ம 4 ஊருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்.
ஓ
ஸோ இதெல்லாம் தான் பெரிய ஜவுளி சம்மந்தப்பட்டு தமிழ்நாட்டில் பெரிய ஊர்.
ஓ
இதில் நூலும் யானும் வெள்ளிலேன்னு வந்தாலும் சாயம் போட்டு பனியன் தைக்கிறதுல திருப்பூர் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. போன வருஷம் வரைக்கும் கூட நல்ல பிஸ்னஸ்ஸு. ஆனால் ஒரு 7-10 வருஷமாகவே இந்த ஆட்சி வந்ததுலேருந்து பங்களாதேஷ்லேருந்து ஃப்ரீயாக நம்ம இம்போர்ட் பண்ண முடியும், பின்னலாடைகள் இம்போர்ட் பண்ணதுங்கிறது இந்த ஊருக்கு ஒரு பின்னடைவாக போய் பங்களாதேஷ் ஒரு பெரிய காம்படிட்டராக இருந்தது.
ம்
நம்ம ஊர் தமிழ் ஆட்களே நிறைய பேர் போய் பங்களாதேஷில் கடையை போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ
அங்கேயே டாக்காவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. இங்கேருந்து போனவங்க கம்பெனி நடத்திட்டுருக்காங்க,
ஓ திருப்பூர்லேருந்து பங்களாதேஷ் போய்.
பங்களாதேஷ் போய் நடத்திட்டுருக்காங்க.
ஆனால் இப்போ இந்த பங்களாதேஷ் வந்து திருப்பூருக்கு ஒரு
பெரிய காம்படிட்டர். இப்படிக்கு இது அதோட மோர் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாங்க.
ஏன்னா பங்களாதேஷ் வந்து ஒரு ஃபைபர் அக்ரிமெண்ட் இருக்குது.
ஓ.
That is MF multilateral fibre அக்ரிமெண்ட்டுன்னு. So அவங்களுக்கு வந்து யூரோப்பும் அமெரிக்காவுக்கும் ஸ்பெஷல் அக்ரிமெண்ட் மூலமாக இன்னும் நிறைய துணிமணி வாங்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் இருந்தது. அங்கே பாவம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், ஏழை நாடுன்னு சொல்லி அங்கே இன்னும் டியூட்டி இல்லாமல் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி டெவலப் ஆனது தான் பங்களாதேஷ்.
ஓ. ஆனா இப்போ திருப்பூர் வந்து ஒரு நேரத்துல சர்வதேச சந்தைகளை திரும்பி பார்க்கிற அளவுக்கு முக்கியம்.
அளவுக்கு வளர்ந்தது. அவங்கள திருப்பி போட்டது பங்களாதேஷும் வியட்நாமும்.
வியட்நாம் என்ன இப்போ? ஓ, இது மூணுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு என்னென்ன பங்களாதேஷ், ஓ, இந்த மூணு தான் ஆடை, ஆயத்தாடை.
வியட்நாம் அண்ட் தமிழ்நாடு. இந்த பின்னல் ஆடைக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு வியட்நாம்.
ம்.
என்ன, வியட்நாமுக்கு வந்து சைனாவில் இருந்த ஃபேப்ரிக் மேனுஃபேக்சர்ஸ்லாம் ஃபேப்ரிக் வியட்நாமுக்கு சைனா கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஆ.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், சைனாவும் வியட்நாமும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடு.
ஓ.
அவங்களும் வந்து லேபர் ரைட்டெல்லாம் கிடையாது. அதாவது கம்யூனிஸ்ட் இங்கே தான் லேபர் ரைட்லாம் பேசுவாங்க.
ஆ.
இங்கே ஏதாவது ஒருத்தன் உருப்படியாக ஃபேக்ட்ரி நடத்திட்டு இருந்தால் அதை இழுத்து மூடுறது தான் கம்யூனிஸ்டோட வேலை. தமிழ்நாட்டில் நிறைய சேப்பு சட்டை போட்டிருக்கிற பல என் கம்யூனிஸ்ட் நண்பர்கள் கோவத்தில் இப்போ இதை பார்ப்பாங்க. பட் ஒரு கேரளாவில் உருப்படாமல் போனது, பெங்காலில் உருப்படாமல் போனது, கான்பூருங்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா உருப்படாமல் போனதுக்கு காரணமே கம்யூனிஸ்ட் யூனியன் தான்.
ஓ.
இன்ஃபேக்ட் பாம்பேயில் மில்லெல்லாம் இழுத்து மூடினதும் கம்யூனிஸ்ட் போட்ட ஸ்ட்ரைக் தான்.
ஓ.
இவ்வளோ பேசுகிற கம்யூனிஸ்ட்டு சைனாவில் வந்து நடக்கிறதையும் வியட்நாம் பற்றி நடக்கிறதையும் வாயை திறந்து பேச மாட்டாங்க.
ஓ.
சைனாவில் எப்படின்னா ஊரை விட்டு ஊர் போகிறதுக்கே உங்களுக்கு ஒரு வீசா வேணும்.
ஓ.
இப்போ நான் வந்து பீஜிங்குள்ளே போகணுன்னா எனக்கு ஸ்பெஷல் பாஸ் இருக்கணும். இப்போ நான் கன்னியாகுமரியில் இருக்கிறேன், நான் சென்னைக்கு வரணும்னா ஸ்பெஷல் பாஸ் இருந்தால் தான் உள்ளே வர முடியும்.
இல்லைன்னா சும்மா சாதாரணமா.
சாதாரணமாக போய் வேலையெல்லாம் செய்ய முடியாது.
ஆ.
ஒரு இந்தியாவுக்குள்ளேயே நான் இப்போ இந்தியாவுக்குள்ளே எந்த குடிமகன் வேணால் காஷ்மீர் வரைக்கும் போகலாம். காஷ்மீரில் நிலம் வச்சுக்க முடியாதே தவிர போகலாம்.
ஆமா.
நார்த் ஈஸ்டில் நிலம் வச்சுருக்க முடியாத தவிர நான் போகலாம்.
ம்.
நார்த் ஈஸ்டில் போய் நான் வேலை செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச தமிழ் பசங்களே வந்து நார்த் ஈஸ்டில் பொண்ணெல்லாம் கட்டியிருக்காங்க, ரைட்டா?
ஓகே.
ஆனால் சைனா தான் ஒரே நாடு, ஊரை விட்டு ஊர் போனால் கூட உங்களுக்கு வந்து வீசா மாதிரி இருந்தால் தான் போய் அங்கே நீங்கள் வேலை செய்ய முடியும்.
ம்.
அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அவங்க வந்து இந்த மினிமம் வேஜு கீஜெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ.
சைனாலேயும் வியட்நாம்லேயும் அடிமை மாதிரி நீங்கள் வேலை செய்யணும். அவன் சொன்ன மாதிரி செய்யணும். அவனாக போட்டு கொடுக்கறது தான் உங்களுக்கு சம்பளங்கிற பேரில் உண்டு, ரைட்ஸும் கிடையாது.
ஓ.
கோவிடில் எப்படி கண்டெய்னரில் வச்சு தள்ளினாங்க சைனாலங்கிறது வரலாறு.
ஓ.
ஸோ அவங்க லேபரை ஒழுங்காலாம் நடத்துறது கிடையாது.
ம்.
வியட்நாம்லேயும் சரி
சைனாலேயும்
சைனாலேயும் கிடையாது. அந்த ஹியூமன் லேபரை யூஸ் பண்ணி தான், சீப் ஹியூமன் லேபர் தான் வியட்நாமுக்கும் திருப்பூருக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஓ.
ஸோ இங்கே பேசுகிற சித்தாந்தத்தை அங்கே பேச முடியாது. பேசினா உங்களை காணாமல் போயிடுவீங்க சைனாவில். சைனாங்கிறது ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜீமு. அங்கே என்ன நடக்கிறதுனே நம்மளுக்கு தெரியாது. கம்யூனிஸ்ட் பார்ட்டி எந்த வேலைக்கு சொல்கிறானோ மரியாதையாக சம்பளத்தை வாங்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும்.
ம்.
அது மாதிரி நீங்கள் ரொம்ப அந்த ஓனரும் ரொம்ப பேசிட்டான்னா அவனை தூக்கி காணாமல் போயிடுவான்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு இந்த ஜாக்மா காணாமல் போனார், தெரியாமல் இருந்தது.
ஆமாம், எங்கே இருக்காருன்னே தெரியாம.
அது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜாக்மாக்கே அது கதினா எல்லாருக்கும் என்ன கதின்னு தெரியும். இந்த ஹோல் ஸ்டேட்டே வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் ஃபியரில் தான் இருக்கும்.
ஓகே.
ரைட்டுங்களா? ஸோ அதனால தான் சைனாவால் நீங்கள் என்ன விலை பண்ணாலும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். என்ன சம்பளத்தை குறைச்சிருவோம், அவ்வளோதானே.
ஆமாம்.
சம்பளத்தை குறைச்சி எக்ஸ்போர்ட் பண்ணுவான். இப்போ இவ்வளோ டேரிஃப் வரப்போகுதுங்கிறச்சே அவன் எக்ஸ்போர்ட் ஏறுது.
ஓ.
நம்ம ஊரில் டேரிஃபு அப்படின்னு உடனே இந்த மாதத்தில் சைனா எக்ஸ்போர்ட் வந்து 37% குறைஞ்சிருக்கு அமெரிக்காவுக்கு.
ம்.
அமெரிக்காவுக்கு நம்ம பண்ண எக்ஸ்போர்ட்டு 37% குறைஞ்சிருக்கு.
ஓ.
ஸோ இங்கே வந்து அது மாதிரி சட்டம் கிடையாது. நம்ம ஊரில் லேபர் லா இருக்குது. 500 பேர் வச்சுலாம் நீங்கள் ஃபேக்ட்ரி நடத்தணும்னா லேபர் லாக்கு கப்பங்கட்டி, லேபர் ஆஃபீஸருக்கு கப்பங்கட்டியே ஒரு ஒரு ஆஃபீஸரும் வருவான், ஒரு ஒரு இன்ஸ்பெக்டரும் வருவான். இன்ஸ்பெக்டரை கவனித்து நீங்கள் கம்பெனிலாம் நடத்தவே முடியாது.
ம்.
இப்போ தான் இஎஸ்ஐ கிளினிக்கே திறந்துருக்காங்க. இவ்வளோ நாள் போராடின அப்புறம் தான் திருப்பூரில் இஎஸ்ஐ கிளினிக் திறந்துருக்காங்க.
ஓ.
ஆனால் எவ்வளோ நாளைக்கு இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் காசு வாங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியும்.
ஓ.
ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது திருப்பூருக்கு நிறைய கையை கட்டு பின்னாடி கையை கட்டிட்டு வேலை செஞ்சிட்ருந்தாங்க.
ஓ.
ஏன்னா நம்ம லேபரு சொன்ன ரேட்டில் தான் கொடுத்தானு, that is அவன் டிமாண்டை தான் பண்ணுவான்.
ம்.
எலக்ட்ரிசிட்டி ஒழுங்காக வர்றது விலை ஜாஸ்தி, கமர்ஷியல் ரெண்ட்டு.
ம்.
அதனால தான் நிறைய பேர் மில்லெல்லாம் அவங்களே இது போட்டிருக்காங்க, காத்தாடிலாம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி.
ஆ. சொன்ன மாதிரி.
ஸோ மிஷினரியை இம்போர்ட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் ஒரே இடத்துல 1000 பேரை வச்சுலாம் வேலை வாங்க முடியாது. இந்த ப்ராப்ளம் இருக்க முடியும். அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இத்தனை நாள் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு திருப்பூர்லேருந்து போகிறதுல 40லேருந்து 50% வந்து இதுக்கு போகுது, அமெரிக்காவுக்கு.
ஓ.
அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற சிறு தொழிலுக்கெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம். இந்த நவம்பர் டிசம்பரில் அவங்களுக்கு ஆர்டரே இல்லைன்னு திருப்பூரில் கேள்வி.
ஓ.
இப்போ இதில் சிறு குறு தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு இருக்கு.
ஆமாம், அவன் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவன் என்ன பண்ணிவிடுவான்னா, ரூபாய் 88 ஆனதால கொஞ்சம் அவன் அட்ஜஸ்ட் பண்ணிப்பான்.
ம்.
அவன் பையரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, மார்ஜினில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பெருசாக லெவலில் பண்ணுறவங்க கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டாங்க.
ஆ.
பட் சிறு சிறு லெவலில் செய்கிற எல்லாருமே பயங்கரமாக அடி வாங்கியிருக்காங்க.
ஆனால் இப்போது ஒரு நேரத்தில் வந்து நீங்க சொன்ன மாதிரி கம்போடியா, பங்களாதேஷ் இந்த மாதிரி
இன்றைக்கும் அவனுக்கு டியூட்டி 15% தான்.
யாருக்கு?
கம்போடியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் 15% தான்.
ஆ.
அதனால தான் சைனா இருக்கிறவன்லாம் கம்போடியாவுக்கும் வியட்நாமுக்கும் வந்திருக்கான்.
ஓ.
வியட்நாமுக்கு 15% தான்.
ஆ.
So China communist party, Vietnam communist party friends கொஞ்சம் ஆர்டர் அங்கே தள்ளி விடுவான்.
ஓ.
உங்களுக்கு யார் தள்ளி விடுவாங்க?
ஓ. ஆனால் இப்போ இது இந்த மாதிரியான நெருக்கடிகளான ஒரு சூழல், அந்த டேரிஃப் சரியானாதான் இப்போ வந்து ஆகுமாண்ணே? இல்லைன்னா
ரெண்டு விதமான டேரிஃப் இருக்குங்க. முதல் 25% சாதாரண டேரிஃபு, அதுக்கு மேலே 25, 25க்கு மேலே 25ங்கிறது 52 வரும்.
ம். ஆமாம்.
இந்த ரெண்டாவது டேரிஃப் வந்து நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால.
ஆ.
இதில் வேடிக்கை பாருங்கள். ஆக்சுவலாக நீங்கள் ஓப்பன் மார்க்கெட்டில் கச்சா எண்ணெய் வாங்கினாலே நீங்கள் 70 ரூபா 60 ரூபா பெட்ரோல் போடணும்.
ஆ.
சர்க்கார் டேக்ஸ் மேலே டேக்ஸ் போட்டு அதை 100 ரூபாய்க்கு வச்சுருக்கிறான். சீப்பாக வாங்குகிற ரஷ்யன் ஆயிலும் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் 1000 ரூபா சிலிண்டர் கொடுக்குறீங்க, 102 ரூபா பெட்ரோல் போடுறீங்க.
ஆமாம்.
அது வந்து ரெண்டே ரெண்டு குடும்பத்துக்கு போகுது அந்த பணம். ஒன்று இந்த மும்பை இந்தியன் வச்சுருக்கிற ஓனருக்கு ஒன்று போகுது, இன்னொன்று ரசன் சாஃப்ட் அப்படின்னு ஒரு ரஷ்யன் கம்பெனிக்கு போகுது.
ம்.
ரஷ்யாவே இங்கே ஒரு எஸ்ஆர்னு முன்னாடி வச்சுருந்த ரிஃபைனரியை வாங்கியிருக்காங்க.
ஓ.
அந்த ராசன் சாஃப்ட்டுங்கிற கம்பெனிக்கு லாபம். இன்னொன்று ரிலையன்ஸ் இம்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க. இவங்க தான்
நீங்கள் எஸ்ஆர்னா ESSARS அந்த
அந்த எஸ்ஆர் விற்றுட்டாங்க ராசன் சாஃப்ட்டுக்கு.
ஓ.
ஸோ இவங்களுக்கு தான் லாபமே தவிர Indian public sector, Indian oil, Hindustan ஆயில்லாம் வெறும் 100ல் 20 பங்கு, 20% தான். 100 பேரல் வந்தால் 10% 15% தான் இவங்கள்ட்ட போகுது.
ஓ.
அதனால தான் உங்களோட விலையை குறைக்கல.
ம்.
அது ஏன் நீங்கள் தான் மோதியை கேட்கணும்.
ஓகே.
உங்கள் சீப்பாக ரஷ்யாவில் வாங்கி நம்மளுக்கு காஸ்ட்லியாக விற்கிறாரு.
ஆ.
ஆனால் நீங்கள் ரஷ்யாவில் வாங்கினது பண்ணுறது தப்புன்னு சொல்லி திருப்பூர்லேருந்து போகிற பனியனுக்கு 26% டேக்ஸ்.
ஆ.
அதாவது மோடியின் நண்பர்களுக்கு வீட்டில் கல்யாணம் நல்லா நடக்கணும், 3500 கோடி ரூபா செலவு பண்ணணும். அவர் யானையை வீட்டில் கட்டி போட்டு வனத்தாராங்கிற இடத்துல யானை, சிங்கம், புலி வளர்க்கறதுக்கு ரஷ்யன் ஆயிலை சீப்பாக வாங்கி அவங்க ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு விற்பாங்க.
ம்.
அவனுக்கு அந்த பணம், அந்த பலன் கிடைக்கிறதுக்கு திருப்பூரில் இருக்கிற நம்ம நண்பர்கள் 25% Extra Tax கட்டணும்.
ஓ! ஆனா இப்ப ரஷ்யாலேருந்து வாங்குற ஆயில் வந்து வெளிநாட்டுக்கு தான் அவங்க ரிஃபைன் பண்ணி.
வெளிநாட்டுக்கு எதுக்கு நம்மளுக்கு கொடுக்கணும்?
ஓ!
நீங்கள் எதுக்கு பலனாகணும்? உங்களுக்கு நாங்கள் பல நல்லது பண்ணிட்டோம், கோவில் கட்டி கொடுத்துட்டோம். நீங்கள் சும்மா அந்த ரஷ்யன் ஆயில்லாம் கேட்கக்கூடாது.
ஓ!
அப்போ ஏன் உங்கள் ஆயில் 122 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறீங்க நீங்கள்?
ஓ! ரொம்ப அருமையா சொல்றீங்கண்ணே. இப்போ ஒரு இடத்துல ரஷ்யன் ஆயில் வந்து போயிட்டுருக்கு.
ஒரே குடும்பத்துக்கு போயிட்டுருக்கு இந்தியாலையும், இன்னொரு ரஷ்யன் கம்பெனிக்கு போயிட்டுருக்கு.
ஓ!
முக்கால்வாசி 75-80% இந்த ரெண்டு பேருக்கு தான் போகுது.
ஆ. இன்னொரு இடத்துல பார்த்தா நம்ம வந்து ஒரு இவ்வளோ நாளும் ஒரு ரொம்ப செழிப்பா இருந்த ஒரு வணிகமே வந்து அதனால அடிபட்டுட்டு இருக்கு.
ஆமாம், அவன் ரிஃபைனரி குஜராத்தில் வச்சுருக்கான்னா, நீ பின்னலாடை தொழில் தமிழ்நாட்டில் பண்ணுற.
இது 2க்கும் இவ்வளோ ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு.
அது நீங்கள் இருக்கா, நீங்கள் தான் சொல்லணும், நான் சொல்லல.
Okay.
That is oil refine பண்ணுறது குஜராத்தில் ரெண்டுமே. ராசன் சாஃப்ட்டும் குஜராத்தில் இருக்குது, ரிலையன்ஸும் குஜராத்தில் இருக்குது. குஜராத்துக்கு பலன். இங்கே நீங்கள் கட்டப்படுறதுலாம் தமிழ்நாட்டில் தானே கட்டப்படுறீங்க. குஜராத்லேயா டெக்ஸ்டைல் ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க?
ஆனா இப்போ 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 இந்த இந்த ரஷ்யன் ஆயில நம்ம வாங்காம இருந்து, இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, சந்தை பொருள் சந்தை மதிப்பிலே வாங்குனா கூட 60, 70 ரூபாய்க்கு குடுக்க முடியும்னு சொல்றீங்கல்ல.
அப்போ ரஷ்யன் ஆயிலுக்கு இன்னும் 5 ரூபா கம்மியாக கொடுக்கணும். இந்த
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, குறைந்தது ரஷ்யன் ஆயில வாங்காம இருந்தா
அப்போ இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வரியே போடலன்னு வைங்க, 40 ரூபா தான் பெட்ரோல் விலை.
ஆ. அது பொருளாதாரத்துக்கு நிச்சயமா பெரிய அளவுல உதவியா தானே இருக்கும்.
அது ஏன் பண்ண மாட்டேங்கிறா? நீங்கள் தானே மோதியை கேட்கணும், நான் கேட்க முடியும்?
பெட்ரோல் விலை குறைஞ்சா எல்லா பொருளோட விலையுமே குறையும்லண்ணே.
டீசல் விலை குறைஞ்சால் தான் எல்லாம் குறையும்.
ஆனா இப்ப இந்த ரஷ்யன் ஆயில வாங்குறதுக்கு நமக்கு டிப்ளமேட்டிக் நெருக்கடி எதுவும் இருக்காங்க?
அவர் தைரியமாக பேசட்டுமே சார்.
இப்ப ஏனைய தலைவர்களுமே கூட அத வந்து ஒரு கோரிக்கையா எடுத்துட்டு போய்,
ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஏன்னா இப்போ ஒரு 30 கோடி 50 கோடின்னு பண்றதுங்கிறது இந்திய மதிப்புல பெரிய தொகை. ஆனா இப்ப
அவங்களே தான் கட்டப்படுறாங்க,
நீங்க சொல்றத பார்த்தா ஏறக்குறைய ஒரு 15, 20 மாவட்டங்கள்ல சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க இதனால.
பாதிக்கப்பட்டிருக்காங்க. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.